நென்மேலி லக்ஷ்மி நாராயண பெருமாள் பரிவேட்டை உற்சவம். பொதுவா இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக இந்த மலை, குளம், ஆறு இதெல்லாம் கோயிலோட சம்மந்தப்பட்டுருவா. அப்பதான் எல்லாருக்குமே பொறுப்புணர்ச்சி இருக்கும் அப்படின்றதுக்காக. அதே போல இங்க நெம்மேலியில மும்மலை, முக்காமலைன்னு சொல்லுவோம், மும்மலைன்னு சொல்லுவோம். இந்த மும்மலையில ஒரு நாள் பெருமாள் தை மாசத்துல திருப்பரிவேட்டை உற்சவம்னு சாயங்கால காலத்துல வந்து மலையில ஒரு கொஞ்ச நாள் இருந்துட்டு ஒரு சின்ன பூஜை ஏத்துண்டு அந்த பூஜைக்கு அப்புறம் பெருமாள் கீழே இறங்கி வீதி உலா போவார். அதன்படி இந்த ஆண்டு இன்னைக்கு வந்திருக்கோம். எல்லாரும் சொல்லாத எல்லாரும் சொல்லுவா வில் அம்புலாம் எடுத்துட்டு பெருமாள் ஏதோ வேட்டைக்கு போறார், அங்க இருக்க விலங்கெல்லாம் அழிக்கிறார். அது அவருடைய வேலை இல்லை, எல்லாரும் ரட்சிக்கிறது தான் அவருடைய வேலை. அப்ப எதுக்காக சார் இந்த மாதிரி மலைக்கு வர்றார், ஆத்துக்கு போறார், வயல்வெளிகளுக்கெல்லாம் போறார்? அப்படி போனீங்கன்னா அந்த கும்பகோணம் சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய பெருமாள் ஆத்துல அந்த வயல்வெளியில இறங்கி நடந்து போவார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வயல்வெளியில இறங்கி பழைய சிவரம் போன்ற பார்வேட்டை உற்சவத்துக்கெல்லாம் வருவார். இதுக்கு காரணம் என்னடான்னா, நம்மளுடைய பெருமாளுடைய அனுகிரகம் பட்டா நமக்கு நிறைய பிறப்பு உண்டுன்ற மொத்தம் ஔவையார் சொல்லியிருக்கா, ஆண்டாள் இங்க ஆண்டாள் சொல்லியிருக்கா, இற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் சொல்லியிருக்கா. நிறைய பிறவிகள் நமக்கு இருக்கு. அப்படி பிறவிகள்லாம் அடுத்தடுத்து நமக்கு மாத்திரம்தான் நம்முடைய மதத்துல மிகப்பெரிய சனாதன தர்மத்துல தான் மிகப்பெரிய நம்பிக்கை நம்முடைய பாவ புண்ணியங்களும் பிறப்பு இறப்பும் மறு ஜென்மாவும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு தான் அதிகம். அதன்படி நம்ம இன்னொரு ஜென்மா எடுக்கச்சே அதுலயும் சுகிருதமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நல்ல ஜென்மாவா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போறோம். புல்லாய் புழுவாய் பூண்டாய்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன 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 பிராணியா தான் நம்ம எடுத்து இந்த மனித உருவ அடைஞ்சிருக்கோம். அப்படி பெருமாள் இங்க இந்த மாதிரி வரச்சே கடாசி கச்சே எதுக்காக சாயங்கால வேலையில வராருன்னா, இங்க இருக்க மிருகங்கள்லாம் சின்ன சின்ன குருவி, சின்ன அணில், இந்த மாதிரி சின்ன சின்ன மிருகங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் ஆகாரம் சாப்பிட்டு ஓய்வா இருக்குச்சே, என்னவோ சத்தம் கேட்கறதே, மலையில என்னவோ நடக்கிறதே அப்படின்னு தலையை தூக்கி பார்க்கும். பாக்கறச்சே ஒருவேளை அந்த கண்ணில் அந்த பெருமாள் பட்டுட்டாருன்னா அதனுடைய ஜென்மம் சாபல்யம் ஆயிடும். என்ன சார் நடக்கும்? அடுத்து நல்ல ஒரு பசுவா இருந்து எங்கேயாவது கோபூஜை ஏத்துக்கும், நல்ல யானையா இருந்து நல்ல உணவோட சௌக்கியமா வாழும். இது போல அதுக்கு அடுத்தடுத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஜென்மாக்கு மேல மனித ஜென்மா எடுக்கும் அப்படின்னு நம்முடைய நம்பிக்கை. அதன்படி பெருமாள் கடாட்சிக்கிறதுக்காக தான் இந்த மலைக்கு வர்றார். ஏன்னா இந்த நமக்கு தெரியும் கோவிலுக்கு போனோம் பெருமாள் சேவிக்கணும்னு. நல்ல பசுவா இருந்தா தானா கோவிலுக்கு வர போறது இல்லையா? அந்த மாதிரி விலங்குகள்லாம் தேடி வர முடியாதே, அதனால எம்பெருமான் தேடி பரிவு வேட்கை உற்சவம் அப்படின்னு பெருமாள் தேடி வந்து கடாட்சிக்கிறார். முடியாத வாழலாம் கூட இப்படி ஓரத்துல இந்த ஓரங்கள்லாம் கொடுத்துன்னு இருக்கவங்க சுவாமி அதிகமா வரமாட்டார். அவளுக்கெல்லாம் பரிவு காட்டுறதுக்காக பெருமாள் இங்க வர இந்த நெம்மேலியில பரிவேட்டை உற்சவம் இன்னைக்கு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. நெம்மேலி சம்பத் பட்டாச்சாரியார்.